Hello everybody, this is Bhavani from Learn Tamil Spelling channel. Tamil சொற்களை கான்ஃபிடெண்ட்டாக படிக்கணுமா, பிழை இல்லாமல் எழுதணுமா, என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சூப்பராக தமிழ் படிக்கலாம், எழுதலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இன்டு will முடியும் சொற்கள். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிட்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய சென்ற வீடியோக்குள்ளே போய் சரியாக உச்சரிக்க கற்றுக்கோங்க. எழுத்துக்களை எப்படி சரியாக உச்சரிக்கணுங்கிறத கற்றுக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே புதுசாக வர்றவங்களா இருந்தீங்கன்னா என்னுடைய இங்கிலீஷ் ஸ்பெல்லிங்லையும் போய் கற்றுக்கோங்க. சப்ஸ்கிரைப்லே சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்டு இன்டு அப்படின்னு முடிகிற சொற்களை தான் நாம் பார்க்க இருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இன்டு அப்படின்னு இருக்குது. எங்கே பாரு, இண்டு இண்டு இண்டு. ஸோ உங்களுக்கு தெரியும், மூணு சுழி இன் போட்டு டூ போட்டால் எப்படி இண்டு வரும். அதாவது முதல்ல கற்றுக்கோங்க இண்டு எப்படி முடியறதுங்கிறது. இன்டு இந்த இன் வரும்போது நம்ம நிறுத்தி சொல்லணும். இங்கே பாருங்கள், க இருக்குது, க கண், கண் இருக்கு இல்லையா, கண், கண்டு, கண்டு. இது வந்து தண்டு, தண்டு, இண்டு தானே, தண்டு. நண்டு அப்படி சொல்லுவோம், ஆனால் கரெக்டாக எப்படி சொல்லணும்? நண்டு. மண்டு, மண்டு அப்படின்னு சொல்லணும். மண்டு இல்லை, மண்டு அப்படின்னு சொல்லணும். பண்டு, வண்டு, வண்டுன்னு நிறுத்தணும் அங்கே. வண்டு அப்படின்னு சொல்கிறத விட வண்டு கரெக்ட் ப்ரொனன்சியேஷன், வண்டு. தாண்டு, இது பா, பாண்டு, இது மா, மா வர்றதுனால இண்டு சேரும்போது மாண்டு. இது வா, வாண்டு. எப்படி படிக்கணும்? கண்டு, தண்டு, நண்டு, மண்டு, பண்டு, வண்டு, தாண்டு, பாண்டு, மாண்டு, வாண்டு. இப்படி தான் படிக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, இது கி, கிண்டு, கிண்டு இல்லை, கிண்டு, சிண்டு, திண்டு, பி இன் பின், பிண்டு, விண்டு. இது வந்து சீ, சீண்டு. இது தீ, இது தீ, இது தீ, இது தீ, தீ. இது சி, இது சி, தீண்டு, நீ, இது நீ நீண்டு, இது மீ மீண்டு, இது கு குண்டு. ஸோ என்ன படித்தோம்? கிண்டு, சிண்டு, திண்டு, பிண்டு, விண்டு, சீண்டு, தீண்டு, நீண்டு, மீண்டு, குண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, இது சு சுண்டு, தி திண்டு, வி விண்டு, கூ கூண்டு, தூ தூண்டு, பூ பூண்டு, மூ மூண்டு, சே இது வந்து சே செண்டு, மே மெண்டு, பே பேண்டு. ஸோ என்ன படித்தோம்? சுண்டு, திண்டு, விண்டு, கூண்டு, தூண்டு, பூண்டு, மூண்டு, செண்டு, மெண்டு, பேண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, வே, இது இது வே வேண்டு, இது கொ கொ கொண்டு, இது தொ தொண்டு, இது நொ நொண்டு, இது மொ மொண்டு, தோ தோண்டு, நோ நோண்டு, மோ மூண்டு. என்ன படித்தோம்? வேண்டு, கொண்டு, தொண்டு, நுண்டு, மொண்டு, தோண்டு, நோண்டு, மோண்டு. இந்த இண்டுலேயே எவ்வளோ சொற்கள் படிச்சிட்டிங்க. ரொம்ப சிம்பிள். இண்டு தெரிஞ்சிச்சுன்னா முதல் எழுத்து முன்னாடி போட்டிங்கன்னா அது அந்த வேர்டு கிடச்சிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். Till then bye.